AatmaNirbharBharat சூரிய மின்சக்தி மற்றும் மைக்ரோ, சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறையில் உள்ள வாய்ப்புகள் குறித்த வெபினாரில் மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், நாட்டில் குறிப்பாக மைக்ரோ, சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வளங்களை மேம்படுத்துவதற்கு அரசு உறுதிபூண்டுள்ளது என்று தெரிவித்தார். மின்சார உற்பத்திக்கான மிகப்பெரிய ஆற்றலும் திறனும் இந்தியாவிற்கு உள்ளது என்று கூறிய அவர், இந்தியாவில் சூரிய சக்தி வீதம் யூனிட்டுக்கு 2 ரூபாய் 40 பைசாவாகவும், வணிக சக்தி மின்சாரம் யூனிட்டுக்கு ரூபாய் 11ஆகவும், சூரிய ஆற்றல் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மலிவான மின்சாரத்தை வாகனங்கள் மற்றும் மேம்பாட்டு பணிகளுக்கு பயன்படுத்தலாம் என்றும் தெரிவித்தார். 5 ஆண்டுகளுக்குள் இந்தியா உலகில் ஆட்டோமொபைலுக்கான சிறந்த உற்பத்தி மையமாக இருக்கும் என்று கூறிய அவர், சூரிய ஆற்றல் கிடைப்பதன் மூலம் மின்சார வாகனங்களுக்கு பெரிய சந்தையை உருவாக்கலாம் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். முதலீடு செய்ய வெளிநாட்டில் உள்ள முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுத்த மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி அவர்கள் 10 கோடிக்கும் அதிகமான மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குகிறது என்றும் கூறினார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் குறிப்பாக சூரிய மின்சக்தி உற்பத்திக்கான ஒரு லட்சிய இலக்கை அரசாங்கம் நிர்ணயித்துள்ளது என்றும், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி நிறுவலுக்கான இலக்கு 2030ஆம் ஆண்டில் 450 ஜிகாவாட் என்றும் தெரிவித்தார்.